வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே முப்பது வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு மே இருபத்தி ஒன்பது ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு இடிமழை பொழிவு எதிர்பார்த்த நிலையில நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. தஞ்சாவூர், மன்னார்குடி, ஆலத்தம்பாடி, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் வரைக்கும் நேற்றைக்கு மழைப்பொழிவை கொடுத்தது. நேற்றைக்கு வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வங்கதேச கரையை கடந்து வங்கதேச வங்கதேசத்தின் வடக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இது செயலிழந்து வடக்கு நோக்கி நகர்ந்து அருணாச்சல பிரதேசம் மற்றும் மேகாலயா, அசாம் மற்றும் அண்டை நாடாகிய பூட்டான் பகுதியை நோக்கி நகரும். இதனால காற்று தொடர்ந்து ஈர்த்து கொண்டிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை இன்றைக்கு ஒரு நாள் தீவிரமாக இருக்கும். இதனால் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல இன்றைக்கு மாலை இரவு இடிமழை பொழிவு இன்றைக்கும் உண்டு. வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளிலும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூருக்கும் இன்றைக்கு மாலை இரவிலே ஆங்காங்கே சிறிது நேரம் மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதல் பரப்பிலே மழை எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை முப்பத்தி ஓராம் தேதி மழை வாய்ப்பு மிகவும் குறைந்துவிடும். நிகழ்வு செயலிழந்துவிடும். ஒன்று, ரெண்டு, மூன்று தேதிகளிலே கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகளில் ஏற்பட்டு மாலை இரவு மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே ஜூன் ரெண்டு மூன்று தேதிகளில் கண்டிப்பாக கொடுக்கும். ஜூன் நாலிலிருந்து ஏழாம் தேதி வரை மழை தீவிரம் முற்றிலும் குறைந்திருக்கும். மரங்கள் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் மட்டும் வரக்கூடிய ஜூன் நாலிலிருந்து ஏழாம் தேதி வரை ஆங்காங்கே மழை இருக்கும். ஜூன் எட்டிலிருந்து நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் தென்னரைக்கோள நிகழ்வு காற்று குவிதலை இலங்கை வழியாக கேரளா, தமிழ்நாடு வழியாக வழி அனுப்பும் என்பதனால மீண்டும் ஜூன் எட்டிலிருந்து தென்மேற்கு பருவமழை மெல்ல தீவிரமடையும். தமிழ்நாட்டிலும் மழை இருக்கும் ஆங்காங்கே. ஜூன் இரண்டாவது வாரத்தில் பிற்பகுதியில் நல்ல மழை இருக்கு. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.